அனைவருக்கும் வணக்கம். ஒருவருடைய ஜாதகத்துல ஆண்களும் சரி பெண்களும் சரி சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்ந்தவங்க அவங்கள எவ்வளோ சொன்னாலும் திருப்திப்படுத்த முடியாது. அவங்க மனசு அலபாஞ்சிக்கிட்டே இருக்கும். ஒருத்தனுடைய மனசை வந்து அலபாஞ்சிக்கிட்டே இருக்குன்னா அதை தடுத்து நிறுத்த முடியாது. அவங்களுடைய எண்ணங்களை கட்டுப்படுத்த முடியாது. அவங்க சரியான சிந்தனைகளில் அவங்க வேலையை செய்ய முடியாது. அவங்க சிந்தனைகள் வேலை சரியா நூறு சதவீதம் இருக்கணும்னா இந்த சந்திரன் ராகு சந்திரன் கேது ஒரு ஜாதகத்தில் சேர்ந்து வந்தவங்களால முடியாது. இப்படி உள்ளவங்க யோகா, மெடிடேஷன், இல்லை தியான நிலை, அதாவது ஆறா, அதாவது நம்ம உடம்புல உள்ள சக்கராஸ் எப்படி எல்லாம் ஒருங்கிணைப்படுத்திக்கணும். இப்போ நம்ம உடம்புல வந்து ஏழு சக்கராஸ் இருக்குது, ஏழு சக்கரம் இருக்குது. அதாவது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாதகம், விசுத்தி, இந்த மாதிரி ஏழு சக்கரங்கள் இருக்குது. ப்ளஸ் ஆக்னேயம், சகசராமம்னு பேர். இந்த பஞ்சபூத சக்கரங்கள் ப்ளஸ் ரெண்டு. இந்த ஏழு சக்கரத்துக்குள்ளே தான் நம்ம வாழ்க்கை அடங்குது. இந்த ஏழு சக்கரத்தையும் என்னென்ன விஷயங்கள் என்னென்ன பண்ணுது, என்னென்ன grahangal ஆக்டிவேஷன் பண்ணுதுன்னு இருக்கு. இதில் யாரோடைய ஜாதகத்தெல்லாம் சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்ந்துருக்கோ இவங்கெல்லாம் பிரச்சனையாகவே இருக்காங்க. இவங்க மைண்ட் செட்டு காலையில் ஒன்று பேசுவாங்க, சாயங்காலம் ஒன்று பேசுவாங்க. இவங்கெல்லாம் என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால் வாழ்க வளமுடன், அதாவது ம மனவளக்கலை மன்றம், அதாவது மன ஒவ்வொரு ஊர்லேயும் மனவளக்கலை மன்றம் இருக்குது. இவங்கெல்லாம் போய் அங்கே பயிற்சி கொடுக்குறாங்க. காயக்கல்ப பயிற்சின்னு ஒரு பயிற்சி கொடுக்குறாங்க. அந்த பயிற்சியை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா அவங்க உடலும் மனசு தெம்பாக இருக்குது. அவங்க யாருன்னு அவங்க யாருன்னு உணர்ந்துக்கிறாங்க. மனசு அவங்க மனசு அலபாயில. ஸோ கண்டிப்பாக இந்த கிரகம் சேர்ந்துருக்கவங்க அவங்கவுங்க ஜாதகத்தை பாருங்க. யாருக்கெல்லாம் சந்திரன் ராகு சந்திரன் கேது சேர்ந்துருக்கோ இவங்கெல்லாம் கண்டிப்பாக போய் மனவளக்கலை மன்றத்தில் மெடிடேஷன் பண்ணிக்கிறது நல்லது. இல்லை மறுபடியும் இல்லை வேற எந்த பயிற்சி உங்களுக்கு மனவளக்கலை மன்றத்தில் வேற எந்த பயிற்சியில் உங்களுக்கு தியானம் மெடிடேஷன் சொல்லி கொடுக்குறாங்களோ அவங்கள போய் மனசாந்தி, அதாவது மனசை எப்படி ஒருநிலைப்படுத்துறது, எப்படி அமைதிப்படுத்துறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டாவே நீங்கள் வாழ்க்கையில வெற்றி அடையலாம், ஜெயிக்கலாம். ஸோ இந்த பதிவை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களும் ஒரு யோகா, மெடிடேஷன், தியானம் இந்த மாதிரி, இல்லாட்டி சித்தர் வழிபாடு, இல்லை ஜீவசமாதி வழிபாடு, இந்த மாதிரி பண்ணுனீங்கன்னா உங்களுக்கு மேலும் மேலும் வெற்றியை கொடுக்கும். மிக்க மகிழ்ச்சி சார், நன்றி. இந்த வீடியோ பார்க்குற அனைவரும் ஏதாவது தகவல்னா கான்டாக்ட் பண்ணுங்க. மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள்.